ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியத்தில் இன்றைக்கி நம்ம வந்து பிரியாவிடை அம்மனை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி, பிரியாவிடை அம்மன் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த அம்பிகை வந்து சுந்தரேஸ்வரரோட மூலஸ்தானத்துக்குள்ளாரையே இருப்பாங்க. அப்படியே இருந்தாலும் யார் கண்ணுக்கும் அவங்க படமாட்டாங்க அப்படிங்கிறதா ரொம்ப விசேஷம். சிவபெருமான் வந்து தனக்குள்ளாரையே அம்பிகையை ஐக்கியப்படுத்தி சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிறதான் இதுக்கு அர்த்தம். சிவலிங்கத்தோட மேற்பகுதியில் இருக்கிற பானம் வந்து சிவ வடிவம், ஆவுடை எனப்படும் பீடம் வந்து அம்பிகையோட அம்சம். இந்த மாதிரி தான் சிவபெருமானை எப்போவுமே பிரியாத ஆவுடை அப்படிங்கிறதுனால தான் அந்த அம்மாவுக்கு வந்து பிரியாவிடை அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்திய ஒவ்வொரு சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் வந்து பல அர்த்தங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய புராணங்களில் சொல்லப்படுற கதைகளுக்குமே வந்து பல அர்த்தங்கள் இருக்குது. நம்ம கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைகளுமே வந்து நம்மளுடைய பருவ காலங்களுக்கு ஏற்றபடி தான் அமைஞ்சிருக்கு. சரி, இந்த பிரியாவிடை அம்மன் மூலமாக நாம் வந்து இன்னொரு விஷயம் முக்கியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, ஒரு மனைவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு கணவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும், மனைவியோட பேச்சை கணவன் கேட்கலன்னா என்ன நடக்கும் அப்படின்னும், கணவனோட பேச்சை மனைவி கேட்கலன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கும் நம்மளுடைய புராணங்கள்லேயும் நிறையா உதாரணம் இருக்குது. இப்போ நம்ம பார்வதி தேவியவே எடுத்துக்கோங்க. கணவன் சொல்ல கேட்காம தட்சன் நடத்துகிற யாகத்துக்கு போனாங்க. அங்கே போய் என்ன பண்ணாங்க, அவமானப்பட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த யாகத்திலேயே விழுந்துட்டாங்க அப்படிங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பார்வதி தேவி அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணாங்க, சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து இனிமேல் உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடம்புல வந்து சரி பாதியை வாங்கிக்கிட்டாங்க. கணவனோட இன்ப துன்பங்களில் மனைவிக்கும், மனைவியின் இன்ப துன்பங்களில் கணவனுக்கும் பங்கு உண்டு அப்படிங்கிறத காட்டுறது தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோலம். நம்ம பார்வதி தேவி மட்டுமா அப்படி, நம்மளுடைய லக்ஷ்மி தேவியும் அப்படி தான் பெருமாளோட நெஞ்சிலேயே குடிகொண்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா பெருமாளை உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய மார்பகத்தில் வந்து நம்மளுடைய லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. மனைவிக்கு தெரியாத எந்த ரகசியமும் கணவன்கிட்ட இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்மளுடைய லக்ஷ்மி தேவி என்ன பண்ணிட்டாங்க, பெருமாளோட மனசுக்குள்ளாரியே போய் உட்காந்துக்கிட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? குசேலர் வந்து தன்னுடைய கவலையை வந்து கடவுள்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் குசேலருடைய கவலையை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் என்ன பண்ணார், ஒரு பிடி அவலை எடுத்து சாப்பிட்டதுமே குசேலரோட கவலையெல்லாம் பறந்து போச்சு, கஷ்டமெல்லாம் நீங்கிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு அவர் இன்னொரு பிடி அவளையும் எடுத்து சாப்பிடும்போது உடனே லக்ஷ்மி தேவி என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் கொடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறதையுமே வந்து பார்த்து தானே கொடுக்கணும். அந்த பொறுப்பு யாருக்கு இருக்குது, நம்மளுடைய லக்ஷ்மி தேவிக்கு தான் இருக்குது. அதனால் வந்து வீட்டுக்காரர் வந்து எந்த வேலையை செஞ்சாலும் சரியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க மனசுக்குள்ளார இருந்து அவங்கள வழி நடத்துகிறாங்க. யார்? நம்மளுடைய லக்ஷ்மி தேவி. நம்மளுடைய சரஸ்வதி தேவியும் அப்படி தான். பேசுகிறது எல்லாமே வந்து சரஸ்வதிக்கு தெரியாத எந்த ரகசியமும் பிரம்மா பேச முடியாது.
ஏன் அப்படின்னாக்கா பிரம்மாவோட நாக்குலேயே வந்து சரஸ்வதி தேவி குடியிருக்காங்க. அதனால் வந்து எதை பேசினாலுமே வந்து மனைவி கிட்ட சொல்லிட்டு தான் பேசணும், மனைவி கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து பிரம்மா உணர்த்துறாரு. நாமளும் நம்மளுடைய கடவுள்கள் மாதிரி எந்த வேலையை செஞ்சாலும் கணவனுக்கு தெரியாத மனைவியும் மனைவிக்கு தெரியாத கணவனும் செய்யக்கூடாது. எதாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறமேட்டு செஞ்சோம்னா தான் நம்மளுடைய கஷ்டம் கூட நம்மளுக்கு வந்து சுகமாக மாறும். நாமளும் எப்போவுமே கணவனோட ஒன்றி வாழணும் அப்படிங்கிறத வந்து பிரியாவிடை அம்மன்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு பிரியாவிடை அம்மன்கிட்டையும் சொக்கநாதர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.